அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Saravanan, National Academy Coaching Centre, Villupuram. நம்முடைய டிஆர்பி எக்ஸாமில் எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு உண்டான டேட் ஏற்கனவே சொன்னபடி இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாதம் நடக்க போகுதுங்க. நம்மிடம் படிக்கக்கூடிய பல கேண்டிடேட்ஸும் சரி, வெளியில் இருக்கவங்களும் எப்படிடா படிக்குது, எக்ஸாம் கிட்ட நெருங்கி வந்துருச்சு, நிறைய சிலபஸ் இருக்கே அப்படி அப்படின்ற ஒரு பயத்தோடு இருக்காங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. பயப்படாதீங்க, கேள்வி தாங்க கேட்க போகிறாங்க, சரியான பதில் தாங்க எழுத போகிறோம். இதில் என்ன பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? வாஸ்ட் சிலபஸ் நினைக்கிறீங்க, பெஸ்ட்டு சிலபஸ் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்குங்க. அதாவது டென்த்து படிக்கக்கூடிய அந்த பாடத்தை நல்லா படித்து கிட்டத்தட்ட சென்டம் வாங்குறாங்க. பல பேர் பல சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்காங்க. அந்த ஏஜ் குரூப் பசங்களை விடவா உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கைலாம் போச்சு? அவங்களாலே முடியும் போது உங்களால ஏன் முடியாது? இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்கள் முழுசாக இருக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ இருபத்தி ரெண்டு நாள்ன்றது வெரி வெரி பிக் டைம். அந்த நேரம் அவ்வளோ நேரம் இருக்கும்போது எதுக்காக பயப்படணும்? ஏற்கனவே படிச்சிட்டிங்க, ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, இப்போ டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. மாடல் எக்ஸாமில் வரும்போது உங்களுக்கு உங்களால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னு தெரியும். எங்கே படித்தாலும் சரி, வீட்டில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபுல்லாக அனைத்து பாடத்தையும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அந்த டெஸ்ட்டில் உங்களால் எவ்வளோ ஸ்கோ எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னு பாருங்கள். ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே பயங்கர கான்ஃபிடென்ட் வந்துடும். உங்கள் கூட பத்து பேர் இருக்க ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, நம்மளால் நல்லா படிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு என்ன வரும். ஒரு ஒன் டுவெண்ட்டி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்கு குறைவாக எடுத்தவங்க அடுத்தடுத்த நாட்களை மிக வீரியத்தோடு நல்லா ரிவைஸ் பண்ணி என்னென்ன மிஸ்டேக் பண்ணமோ எல்லா சப்ஜெக்டையும் ஒன் ஒரு தடவைக்கு மூணு தடவை, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்களால் அந்த சப்ஜெக்டை டஃப்பான ஏரியாவை பிகினிங்லேருந்து ஃபோர் கோத்ரூ பண்ணிவிட்டு முடிச்சுட்டு அடுத்தடுத்த சப்ஜெக்டை படிங்க. அடுத்த பதிவில் உங்களை எந்தெந்த சப்ஜெக்டில் என்னென்ன ஏரியா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எந்தெந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு சிரமப்படுறீங்க அப்படின்னு மெசேஜில் சொல்லுங்கள். அதற்குண்டான ரெமடியை அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்பிக்கையோட படிங்க. உங்களை வேலை தேடி வர வேண்டும், நீங்கள் வேலையை தேடி போக தேவையில்லை. ஸ்டேட் லெவலில் நீங்கள் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டா உங்களை தாங்க ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சி படிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.